தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர் Srikanth கொக்கைன் போதைப்பொருள் பயன்படுத்திய குற்றச்சாட்டில் சென்னை நுங்கம்பாக்கம் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு ஜூலை 7 வரை நீதிமன்ற காவலில் உள்ளார். ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் நடத்தப்பட்ட ரத்த பரிசோதனையில் அவர் கொக்கைன் பயன்படுத்தியது உறுதியானது. முன்னாள் அதிமுக பிரமுகர் பிரசாந்திடம் 40 முறை 1 கிராம் 12,000 ரூபாய்க்கு மொத்தம் 4.72 லட்சம் ரூபாய்க்கு கொக்கைன் வாங்கியதாகவும் செல்போன் மூலம் பண பரிவர்த்தனை செய்ததற்கான ஆதாரங்கள் உள்ளதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. Srikanth தரப்பிலிருந்து தீங்கிரை என்ற படத்தில் தான் நடித்ததற்காக ரூபாய் 10 லட்சத்தை தயாரிப்பாளரான அதிமுக IT wing முன்னாள் நிர்வாகி பிரசாத் பாக்கி வைத்திருந்ததாக Srikanth வாக்குமூலம் தெரிவித்திருந்தார். மேலும் தனக்கு தர வேண்டிய ரூபாய் 10 லட்சம் பாக்கிக்காக 3 முறை தனக்கு பிரசாந்த் கொக்கைன் வாங்கி கொடுத்ததாகவும் 4ஆம் முறை தானே கேட்கும் அளவிற்கு அடிமையானதாகவும் Srikanth வாக்குமூலம் அளித்தார். இதன் பின்னணியில் நடந்தது என்ன என்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திமுக ஆட்சிக்கு வந்த 4 ஆண்டில்தான் தமிழகத்தில் மெத், கொக்கைன், சூட்டோ பெட்டமைன் போன்ற போதைப் பொருட்கள் எல்லாம் வெளி உலகத்திற்கு தெரிய வந்தது. ஏற்கனவே அழகிரி மகன் போதைப் பொருள் அதிகமாக பயன்படுத்திதான் கீழே விழுந்தும் தமிழக அரசு போதைப் பொருள் தடுப்பதை கண்டுகொள்ளாமல் இருந்தது. அதன் தொடர்ச்சியாகத்தான் போதைப் பொருள் வழக்கில் முன்னாள் திமுக நிர்வாகி ஜாபர் சாதிக்கை கைது செய்யப்பட்டார். இப்போது நடிகர் Srikanth என பரபரப்பாக பேசப்படும் சூழ்நிலையில் தனியார் பாரில் அதிமுக நிர்வாகிகள் கைகலப்பில் ஈடுபட்டதால் காவல்துறை கைது செய்ததாக செய்திகள் வெளியானது. ஆனால் அங்கு திமுக அதிமுக 2 கட்சி நிர்வாகிகளுமே கலந்து கொண்டனர் என்ற தகவல் வெளியானது. பொதுவாக கொக்கைன் போதைப்பொருள் மெக்சிகோ, கொலம்பு போன்ற நாடுகளில் இருந்துதான் போதைப் பொருட்கள் உற்பத்தி செய்யப்படும். தமிழகத்தில் எப்படி கொக்கைன் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் எல்லாம் அதிகரித்துள்ளது என்றால் போதைப் பொருளுக்கு தேவையான மூலப்பொருட்கள் எல்லாம் தமிழகத்திற்கு கொண்டு வந்து லேப் வைத்து உற்பத்தி செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் JafferSadiq கைது செய்யப்பட்ட போது கூட அவரது வீட்டில் மூலப்பொருட்கள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. வெளிநாடுகளில் இருந்து போதைப் பொருளை கொண்டு வந்தால்தான் மாட்டிக்கொள்கிறோம் என திமுக போன்ற அரசியல் கட்சி துணையுடன் இங்கே உற்பத்தி செய்யப்படுகிறது என்றும் அதிமுக நிர்வாகி மொபைலில் எடுத்த சோதனையில்தான் நடிகர் Srikanth சிக்கினார் என்றால் JafferSadiq மொபைலில் உள்ள நபர்கள் ஏன் வெளியே வரவில்லை? ஸ்ரீகாந்தை கொண்டு வந்து திமுக மொத்தமாக அதிமுக பக்கம் திருப்பிவிடவே இப்படி ஒரு திட்டத்தை போட்டு வருவதாக தகவல் வெளியாகின்றன. போதைப் பொருளை நடிகைகள் மூலம் பாரில் ஏற்படுத்தி செய்து அதில் தொழிலதிபர்களை கலந்து கொண்டு போதைப் பொருள் கொடுத்து பிறகு அவர்களை போதைப் பொருளில் மூழ்கச் செய்து வருகின்றனர் என்றும் இதில் முழுக்க முழுக்க ஆளும் திமுகவின் உறுதுணையோடு நடைபெறுவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. விரைவில் தமிழகத்தில் மத்திய போதைப் பொருள் தடுப்பு அதிகாரிகள் இறங்க அதிகப்படியான வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகின்றன.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.